நான் புடலங்காய் வடை எப்படி செய்கிறதுன்னு காட்ட போகிறேன்னு பாருங்க. புடலங்காய் நல்லா மெல்லிசாக வெட்டி கழுவி வச்சுக்கிறேன். புடலங்காய், சின்ன வெங்காயம் கொஞ்சம், மற்றது செத்தல், கொஞ்சம் தேங்காய் பூ, இவ்வளோ தான். எப்படி செய்கிறேன்னு பாருங்கோ. அடுப்பில் சட்டி வச்சுட்டேன், எண்ணெய் விட்டுட்டேன். கடுகு பெருஞ்சீரகம் கொஞ்சம் போட்டு தாளிக்கிறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விடுங்கோ. பிறகு இங்கே வெட்டி வச்ச சின்ன வெங்காயம், செத்தல், கருவேப்பிலை எல்லாம் போட்டு வதக்குங்கோ. இப்போ வெங்காயம், செத்தல் எல்லாம் வதங்குது. இது கேட்கல இந்த புடலங்காயை போடணும். முதலாவது இதுக்கு அளவான உப்பை போடணும். கொஞ்சம் மஞ்சள் போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி மூடி விடுங்க. இப்போ வடிவை எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதை நாங்கள் மூடி விடுவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் குக் ஆகட்டும். அந்த தண்ணியிலேயே அவிஞ்சிடும், தண்ணி ஒன்றும் விட இல்லை. இப்போ திறந்து பார்ப்போம். ஓரளவு வதங்கிட்டுது. இந்த இதில் கொஞ்சம் தேங்காய் இதில் போடுவோம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்கோ. இப்போ இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை வர வர வறுத்து முடிஞ்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். அஞ்சு நிமிஷம் இன்னும் ஆக இல்லை, ஆனால் நல்ல வடிவாக வறண்டு வந்துட்டு. நீங்கள் டோட்டலாக ஒரு அஞ்சு நிமிஷம் அவிய விடுங்கோ. சேர்ந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வறுத்து விடுங்கோ. டோட்டலாக பத்து நிமிஷம். இப்போ புடலங்காய் வர ரெடி. இன்றைக்கு புடலங்காய் இஞ்சால பாருங்கோ, கருணக்கிழங்கு பிரட்டல் கறி, பருப்பு, இந்த மூணு தான் மத்தியானம் இன்றைக்கு எங்களோட சாப்பாடு. நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.